ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லியை வச்சுட்டு தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகா, அது கூட வச்சு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை மல்லியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிங்க. அது கொஞ்சம் பச்சையாக போட்டு அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டேங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துங்க. பிள்ளைங்க அம்மா பச்சை சட்னி சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அவங்க சூப்பராக இருக்குன்னு சொல்கிறது தானங்க நமக்கு வேணும். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக மழைங்க. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வெறிக்க ஆரம்பிச்சிட்டு ஒம்பது மணிக்கு வெயில் சுல்லுன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டு ராத்திரியும் பகலையும் இந்த ஷிஃப்ட்டு போட்டு வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். சூரிய பகவானும் வருண பகவானும் இன்றைக்கும் காலையில் எழுந்துச்சி டிவி போட்டு பார்க்குறாங்கங்க. லீவு கிடைக்குமான்ட்டு. நான் நேற்றே சொல்லிட்டேன் உங்களுக்கு, நாளைக்கு லீவு எவ்வளோ அடமழை பெஞ்சாலும் லீவு தர மாட்டாங்க அப்படின்ட்டு சொன்ன மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் வருத்தம் தான். சரி அப்படியே திறந்தாலே லீவ் விட்டால் ஜாலியாக இருக்குமே அப்படின்ட்டு பிள்ளைங்களுக்கு சரி போயிட்டு வாங்கப்பா இன்றைக்கி ஒரு நாளைக்குன்னு சொல்லி அனுப்பிவிட்டாச்சு. அப்புறம் நேற்று ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லோரும் தீபாவளி ஸ்வீட் பண்ணுறாங்களா, மைசூர் பாக் பண்ணுறதா பார்த்தேங்க. எனக்கு பழைய ஞாபகம் வந்துச்சு. இந்த ஆப்ரேஷன் முன்னால் ஒரு டைம் வந்து நம்மளும் மைசூர் பாக் செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோ பார்த்தாங்க செஞ்சேன். அவங்க சொன்ன மாதிரியே தான் செஞ்சேன். கடைசியில் என்ன ஆகிட்டு அப்படின்னா அல்வா மாதிரி ஆகிட்டுங்க. செட் ஆகவே செய்யலை கடைசி வரைக்கும். இதை அதில் இருந்தாங்க இந்த மாதிரி ஸ்வீட்லாம் செய்கிறதே கிடையாது.